Hello everyone, Assalamu alaikum. Welcome back to my channel. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றோட உங்களையே சந்திக்கிறதுல மிச்சம் சந்தோஷம். எல்லாம் எப்படி சுகமாயிக்கிறீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் எல்லாம் சுகமாயிக்கிறோம். மிச்ச நாளை போகிறோம் நான் உங்களோட vlog ஒன்று ஷேர் பண்ண நினச்சேன். அதுதான் மிச்ச நாளை போகிறோம் இந்த வீடியோவை உங்களோட ஷேர் பண்ணுறேன். மகள்ட வெட்டிங்க்கு போகிறோம் நல்லாவே பிஸி ஆகிட்டேன். அதுதான் எனக்கு வீடியோஸ் ஒன்றும் போட கிடைக்கவும் இல்லை. இன்ஷா அல்லாஹ் மவள்ட வெட்டிங் vlog-ஐயும் கூடிய சீக்கிரம் நான் என் சேனலில் அப்லோட் பண்ணுறேன். எல்லாம் நினைப்பீங்க, மவள்ட வெட்டிங் முடிஞ்சு இவங்க இன்னும் வீடியோ போடுறாங்க இல்லைண்டு. அதோட நான் மவள்ட வெட்டிங் ஷாப்பிங் வீடியோவையும் ரெண்டு அப்லோட் பண்ணினேன். அதோட நான் வெட்டிங் வீடியோவை தான் போட நினச்சேன். ஆனால் அந்த வெட்டிங் வீடியோ போடுறதுல எனக்கு கொஞ்சம் லேட் ஆகிட்டு. கூடிய சீக்கிரம் இன்ஷா அல்லாஹ் நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ நான் எடுத்தது ஃப்ரைடே அண்டு ஜும்மாக்கு போகிறோம். நாங்கள் சிட்டி சென்டர் போன மாதிரி அங்கே கொஞ்சம் நான் வீடியோ எடுத்தது தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். மவள்ட வெட்டிங் முடிஞ்சு நாங்கள் சிட்டி சென்டர் போனோம். நான், மவள், மருமகன், மகன் எல்லாம் தான் சேர்ந்து போனோம். அதை தான் நான் கொஞ்சம் இந்த வீடியோவை உங்களோட ஷேர் பண்ணுறேன். சிட்டி சென்டரில் செகண்ட் ஃப்ளோரில் என்டர் ஆகினோடனே இப்படி பெரிய ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ தான் இருந்துச்சு. பார்க்குறதுக்கு நல்லா அழகாகவும் இருந்துச்சு. எங்களுக்கு கிறிஸ்மஸ் டைமில் எங்கேயும் போக கிடைக்கல. ஆனால் மவள் கிளம்பு போய்த்து அங்கே நிறைய வீடியோஸ் எடுத்தும் மீக்கிறா. அந்த வீடியோஸ் எல்லாம் அவட ஃபோனில் தான் நீக்கி. இன்ஷா அல்லாஹ் நான் அந்த வீடியோஸையும் கூடிய சீக்கிரம் என் சேனலில் அப்லோட் பண்ணுறேன். அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போனதும் கிறிஸ்மஸ் நேரம் தான். அந்த டைமில் கிளம்புல சரியான விசேஷமாகவும் இருந்துச்சு. அந்த மாதிரி தான் அவள் போன நேரம் வீடியோஸ் கொஞ்சம் எடுத்திருந்தா. அதெல்லாம் அந்த வீடியோஸ் எல்லாம் அவளோட ஃபோனில் தான் நீக்குது. இது வந்து நான் சிட்டி சென்டர் போன மாதிரி தான். இது நான் என் ஃபோன்லேயே நான் வீடியோ எடுத்து வச்சுட்டு தான் இந்த வீடியோவை எனக்கு அப்லோட் பண்ணக்கூடிய மாதிரியும் இருந்துச்சு.
சிட்டி சென்டர் போனால் தெரியும் தானே, நான்டா விண்டோ ஷாப்பிங் தான் நாங்கள் பண்ணுறேன். மவள் வந்து அங்கே வந்து டிமேக்ஸ் இருந்துச்சு. அங்கே வந்து கொஞ்சம் அந்த டாப்ஸும் வந்து ட்ரௌசரும் எடுத்தா. டிமேக்ஸில் கொஞ்சம் இந்த சிட்டி சென்டரில் கொஞ்சம், சிட்டி சென்டரில் இருக்கிற டிமேக்ஸில் கொஞ்சம் ரீசனபிள் ப்ரைஸாக தான் இருந்துச்சு. மற்ற 2-3 ஷாப்ஸ்லேயும் வந்து அவள் வந்து ட்ரெஸ்ஸஸ் பார்த்தா தான் நல்ல குவாலிட்டியில் தான் வந்து மெட்டீரியலும் இருந்துச்சு. ஆனால் ப்ரைஸ் வைஸ் எல்லாம் போனால் சரியான விலையாக இருந்துச்சு. அதோடு தான் டிமேக்ஸ் இருந்துச்சு. அங்கே போய்ட்டு பார்த்தோம். அங்கே வந்து நல்ல மெட்டீரியலில் வந்து நல்லா டாப்ஸ் போட்டிருந்தாங்க. அதோடு அங்கே தான் டிமேக்ஸில் தான் எடுத்தா, அதுவும் சிட்டி சென்டரில் இருக்கிற டிமேக்ஸில். சிட்டி சென்டரில் வந்து அதிதின்ற ஒரு ஷாப்பும் இருந்துச்சு. அங்கே நல்லா டாப்ஸ் எல்லாம் இருந்துச்சு. ஆனால் சரியான மாதிரி ப்ரைஸ் வைஸ் வந்து கூட தான் இருந்துச்சு. நார்மலாக வந்து டிமேக்ஸில் வந்து பேரதினி ரோட்டில் இருக்கிற டிமேக்ஸில் வந்து டாப்ஸுகள் இருக்குது. ஆனால் அங்கே பொதுவாக சொல்ல போனால் அங்கே வந்து சிட்டி சென்டரில் இருக்கிற டிமேக்ஸை விட கொஞ்சம் விலை கூடவாக தான் இருக்கும். ஆனால் வந்து அந்த சிட்டி சென்டரில் இருக்கிற டிமேக்ஸில் வந்து நல்ல டாப்ஸும் இருக்குது. அதே மாதிரி நல்ல மெட்டீரியல், ப்ரைஸ் வைஸ் எல்லாம் போனாலும் ரீசனபிளாக இருக்குது. நீங்கள் வந்து கேண்டியிலிருந்து இந்த வீடியோவை பார்க்குறவங்களா இருந்தால் சிட்டி சென்டர் போனால் கொஞ்சம் டிமேக்ஸில் போய்ட்டு ஷாப்பிங் பண்ணுறதா இருந்தால் அங்கே டாப்ஸ் வேர்ல்ட் நல்லா இருக்குது. கொஞ்சம் போயிட்டு பாருங்கள், உங்களுக்கு எடுக்கலுமான மாதிரி தான் நிற்கும். இந்த வீடியோஸ் எல்லாம் நான் ப்ரொமோஷனுக்கு போடலை, சும்மா நாங்கள் போயிட்டு எடுத்த மாதிரிக்கு தான் இந்த வீடியோவை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி தான் உங்களுக்கும் போயிட்டு பார்த்தா இந்த டிமேக்ஸில், அதுவும் சிட்டி சென்டரில் இருக்கிற டிமேக்ஸில் எடுத்துக்கொள்ளையிலும் நல்ல ட்ரெஸ் கொஞ்சம். இந்த வீடியோ நான் இன்னொரு ஃப்ரைடே ஒன்றில் குக் பண்ணினதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இதுக்கு நான் பீஃப் பிரியாணி தான் ஆக்கினேன். அதுவும் வந்து பாஸ்மதி ரைஸில். அதைத்தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இதில் வந்து 500 கிராம்ஸ் பீஃப் இருக்குது. அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் கேர்டும், கறி பவுடர் வந்து 2 டீஸ்பூனும், turmeric powder half teaspoon, chilli powder 1 teaspoon, pepper powder half டீஸ்பூனும் சேர்த்து இதுக்கு தேவையான அளவு சால்ட்டும் போட்டு இந்த பீஃபை வந்து நான் கொஞ்ச நேரம் மெரினேட் பண்ண விட்டேன்.
கர்டில் வந்து இப்படி எல்லா மசாலா பவுடரையும் போட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஒரு அரை ஹவர் மாதிரி மெரினேட் பண்ணி வச்சா இந்த பீஃப் வந்து நல்லா சாஃப்டாக குக் ஆகும். அதனால தான் நான் இதை இப்படி மெரினேட் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் மாதிரி வச்சேன். இந்த பிரியாணிக்கு வந்து நான் வந்து இன்றைக்கி இந்த கறியை வந்து ப்ரெஷர் குக்கரில் தான் குக் பண்ணி எடுத்தேன். அதுக்கு தேவையான அளவு ஆயில் போட்டு ஆயில் கொஞ்சம் சூடாகினதுமா நல்லா ரெண்டு பெரிய ஒனியனை வந்து இப்படி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர காட்டியும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளணும். அனியன் கொஞ்சம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கு பிறகு நான் இதில் ஒரு 2 டீஸ்பூன் மாதிரி ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டையும் போட்டு அதையும் கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தேன். அதில் பச்சை வாசம் போகிறதுக்கு. அதோடு வந்து 2 க்ரீன் சில்லியில் வந்து 2 பீஸ் பட்டையும் 2 ஏலக்காவையும் நல்லா தட்டி போட்டு அதையும் நல்லா பெரிய தக்காளி ரெண்டும் மற்றது வந்து ரம்பையும் போட்டு இந்த ஆயிலில் நல்லா இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி கொள்ளணும். பாருங்கள், இந்த அளவு நல்லா வதங்கி வந்ததுக்கு பிறகு நாங்கள் மெரினேட் பண்ணி வச்ச பீஃபையும் போட்டு பீஃப் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணியையும் ஊற்றி இதை நான் ஒரு 3 விசிலுக்கு மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கொண்டேன். பீஃப் வேகிற கெப்பில் வந்து நான் அன்றைக்கி இந்த சிக்கன் பிரியாணிக்கு இந்த மஷ்ரூம் ஃப்ரை ஒன்று தான் பண்ணி எடுத்தேன். அன்றைக்கி மஷ்ரூம் வாங்கி இப்போ 2 நாள் அப்படியே ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு. அதனால் அதோட டேட் பிந்த முந்தி இன்றைக்கி இதை ஃப்ரை பண்ணி எடுப்போம் அப்படின்ட்டு தான் இந்த மஷ்ரூம் ஃப்ரையை நான் அன்றைக்கி செஞ்சேன். அதுக்கு வந்து ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் மாதிரி எண்ணெய் ஊற்றி அதுக்கு வந்து கார்லிக், ஆனியன், டொமேட்டோ எல்லாம் போட்டு பட்டையும் 2 துண்டு, இந்த பட்டையில் சாரி ரம்பையும் 2 துண்டு போட்டு இது எல்லாத்தையும் நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளணும். எனக்கு வந்து அதில் வந்து கொஞ்சம் கறி லீவ்ஸ் போடுறதுக்கு நினைவில்லை. இந்த டைமில் நான் கொஞ்சம் கறி லீவ்ஸும் போட்டுக்கொண்டேன். பாருங்கள், இந்த நான் போட்ட எல்லாம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராகி நல்லா வந்து வதங்கி வந்து இருந்துச்சு. இந்த டைமில் நான் க்ளீன் பண்ணி வச்ச மஷ்ரூமையும் போட்டு கொஞ்சம் நல்லா பிரட்டி விட்டுறதுக்கு பிறகு அதுக்கு தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணி கொஞ்சம் டர்மரிக் பவுடரும் பெப்பர் பவுடரும் போட்டு கொஞ்சம் மஷ்ரூம் வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணியும் ஊற்றி இதை கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் மாதிரி குக் பண்ணி எடுத்தேன். இந்த மஷ்ரூமை வந்து மிச்ச நேரம் குக் பண்ண தேவையில்லை, ஒரு 5 நிமிஷம் மாதிரி குக் பண்ணினா போதும்.
நான் அன்றைக்கு இந்த பிரியாணியை ஆக்கினது வந்து பாஸ்மதி ரைஸில் தான். பாஸ்மதி ரைஸ் வந்து ஒரு 500 கிராம்ஸ் மாதிரி ஒரு 20 நிமிஷத்துக்கு மாதிரி நான் ஊற வச்சு எடுத்துக்கொண்டேன். இப்போ இந்த ஊற வச்சு எடுத்த ரைஸ் தான் இது. இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வடித்து எடுத்ததுக்கு பிறகு என் பீஃப் கறியும் நல்லா வெந்து இருந்துச்சு. அதை வந்து இப்போ நான் குக் பண்ணி எடுக்கிறதுக்கு தான் இப்போ இதை ரெடி ஆக்கி கொண்டிருக்கிறேன். இப்போ வந்து வேறொரு பேனில் வந்து நாங்கள் அந்த கழுவி ஊற வச்சு கழுவி எடுத்த ரைஸையும் போட்டுட்டு வெந்து வந்த பீஃப் கறியும் இதில் சேர்த்து இந்த அரிசி வேகிறதுக்கு வந்து தேவையான அளவு தண்ணியையும் ஊற்றி இதை நான் இப்போ குக் பண்ணி எடுத்துக்கொண்டேன் இந்த பிரியாணியை. பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா கணக்காக வற்றி நல்லா உதிரி உதிரியாக இந்த பிரியாணி வந்து இருந்துச்சு. இப்போ இதுக்கு மேலால் வந்து கொரியண்டர் லீவ்ஸும் மின்ட் லீவ்ஸும் போட்டு ஃப்ரை பண்ணின அனியனையும் போட்டு இதை கொஞ்சம் இப்போ இதை தம்மில் நான் போட்டு எடுத்துக்கொண்டேன். அப்போ வந்து இந்த பிரியாணி நல்லா கணக்காக வரும். அதோட வந்து இந்த கட்டாயமாக இந்த பிரியாணிக்கு வந்து நான் கொஞ்சம் ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணினேன். அப்போ தான் இது வந்து ஒரு எக்ஸாக்டான பிரியாணி டேஸ்ட்டை கொடுக்கும். ஸோ அதனால் நீங்கள் இந்த பிரியாணியை ட்ரை பண்ணுறண்டாலும் ரோஸ் வாட்டர் இல்லாட்டி ரோஸ் எசன்ஸ் சரி இதில் ஆட் பண்ணிக்கோங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் மாதிரி. இப்போ வந்து நான் குக் பண்ணின இந்த மஷ்ரூம் கறியும் வந்து ரெடி ஆகிட்டு அன்றைக்கு எங்களோட லன்ச் டேபிள் இப்படி தான் இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ், நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு இந்த பீஃப் பிரியாணி. அதோட நான் ஒரு மீன் சட்னியும் இதுக்கு வந்து செஞ்சேன். அந்த மீன் சட்னியோட ரெசிபியை நான் உங்களோட ஷேர் பண்ணலை. இன்ஷா அல்லாஹ் நான் இன்னொரு தடவை இந்த மீன் சட்னியை செய்கிற நேரம் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கும் மிச்சமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குமேன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் இன்னொரு வீடியோ ஒன்றோட உங்களை சந்திக்கும் வரை பாய் பாய்.